ஆன்மீக அன்பர்களே, Dharisanam Digital அன்பர்களே, நாள்தோறும் Periyava Dharisanam என்கின்ற தொடரில் மகோ உன்னதமான செய்திகளை பார்த்து கண்டு கேட்டு ரசித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய உள்ளம் சிலிர்க்கக்கூடிய பல பேருக்கு தெரிந்த ஒரு மனிதரை பற்றிய பதிவு. இந்த Periyava Dharisanam தொடரில் நம்ம ஏற்கனவே பதிவுகளில் போட்டிருந்தோம், உங்களுக்கு தெரியும். பெரியவாளை நோக்கி மலரை நோக்கி வண்டு போகிற மாதிரி, பசுவை நோக்கி கண்ணுக்குட்டி போகிற மாதிரி, எறும்பு அரிசியை நோக்கி போகிற மாதிரி, பெரியவா என்கின்ற அந்த ஞான மலரை நோக்கி பக்த வண்டுகள் பறந்தது, திரிந்தது, சுற்றி சுற்றி ரீங்காரமிட்டு வட்டமிட்டது. பெரியவாளை பார்க்காத அரசியல் தலைவர் கிடையாது, ஆன்மீகவாதி கிடையாது, அறிவியல் விஞ்ஞானி கிடையாது, எழுத்தாளர், பேச்சாளர், பாடகர், நடன கலைஞர்கள் கிடையாது. அப்படி எல்லாரும் பெரியவா மேலே பக்தர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தொடங்கி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், நீங்கள் அதே மாதிரி இசைத்துறையில் வந்தால் அது சீர்காழியாக இருக்கலாம், கதிரி சாக்ஸபோனாக இருக்கலாம், விக்கு விநாயகராமாக இருக்கலாம். இவங்கெல்லாம் பெரியவாளுடைய பெரிய அணுக்க தொண்டர்களாக அன்புக்கு பாத்திரமாக இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும் எம்எஸ் அம்மா. எம்எஸ் அம்மா அப்படின்னோடனே நம்ம கண்ணில் ரெண்டு பக்கமும் ஆனந்த நீர் அப்படியே குட்டி குட்டியாக பெருக்கெடுத்து முத்து மாலை கோத்த மாதிரி வருதே. அந்த எம்எஸ் அம்மா, எம்எஸ் சுப்புலட்சுமி அம்மா பெரியவாளுடைய பரம பிக்தர். இன்னொன்று சொல்கிறேங்க, மனிதன் கொஞ்சம் பணம் வந்தால் பணத்துக்கு அடிமை ஆயிடுவான். ஆனால் பணத்தை புறம் தள்ளிட்டு மனித மனங்களை, தான தர்மங்களை அறம்படி நடந்த ஒரு இசை சக்கரவர்த்தி யாருன்னா நம்ம எம்எஸ் அம்மா. அவங்களுடைய குறையொன்றும் இல்லையே கேட்டுக்கிட்டு இருந்தால் நம்ம காதில் அப்படியே தேன் மாதிரி பாயும். அப்பேற்பட்ட ஆற்றல் பட்ட அந்த எம்எஸ் அம்மா பெரியவாளை பார்க்க வரா. அப்படியே நமஸ்காரம் பண்ணி நிமிர்றாங்க. பெரியவாள்கிட்ட சொல்கிறா, யுனைடெட் ஸ்டேட்ஸில் பாடுறதுக்கு எனக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு, பெரியவாளுடைய உத்தரவு அப்படின்னாலாம். பெரியவா அப்படி நிமிர்ந்து பார்த்து தான் கையை உங்களுக்கு தெரியல அப்படி வச்சுட்டு ஒரு வார்த்தை சொன்னாராம், இந்த வாய்ப்பு உனக்கு தனி மனுஷனாக கிடைச்ச வாய்ப்பு இல்லை, இந்த வாய்ப்பு உனக்கு தனி மனுஷனாக கிடைச்ச வாய்ப்பு இல்லை, இந்த மண்ணுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய வாய்ப்பு, நம்முடைய தர்மத்திற்கு, பாரத தேசத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய வாய்ப்பு, ரொம்ப வெற்றியோடு திரும்பி வான்னு சொல்லி பெரியவா கைப்பட ஒரு மகோ உன்னதமான எழுதி கொடுத்த பாடல் மைத்ரீம் பஜத். மைத்ரீம் பஜத் அது வேறு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தெரியும். அந்த பாடலுடைய ஒரு நன்னறி விஷயங்களை சொல்லக்கூடிய பாடல், உபதேச பாடல். அதை முறையாக இசையமைத்தவர் யாருன்னா இசை மேதை வசந்த் தேசாய். ஏன் இவ்வளவு விவரத்தோடு சொல்கிறேன்னா, இதில் ஒரு பெரிய நாட்டு முடிச்சு உள்ளுக்குள்ளே இருக்குது. இதை இசைக்கலைஞர்கள் நிறைய பேர் இதை தெரிஞ்சுக்கணும், இதனுடைய நடந்த விஷயத்தை. அந்த வசந்த் தேசாய் இசையமைச்சு மைத்ரீம் பஜத்தை பெரியவா எழுதி எம்எஸ் அம்மா அதை நெற்று பண்ணி பிரம்மாண்டமாக பாடுறதுக்கு யுனைடெட் நேஷன் யூஎஸ்க்கு போய் இறங்கியாச்சு. கடும் குளிர், எங்கே பார்த்தாலும் ஒரே குளிர். மஃப்ளருக்கு மேலே மஃப்ளர் அந்த அம்மா போட்டுருக்கா. சதாசிவம் கூட போயிருக்கார். அந்த அம்மா போனதுலேருந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன், தொண்டை கட்டி போச்சு. என்ன செய்கிறதுன்னு கை கால்லாம் புரியல. அந்த அம்மாவுக்கு விடவெடுத்து போச்சு. ஐநாவுடைய அந்த நிகழ்வு, யுனைடெட் நேஷனுடைய நிகழ்வு, அப்படி உள்ளே போயிட்டா க்ரீன் ரூமில் மேக்கப்லாம் முடியறது. குரல் அவ நினச்ச இயல்புல இல்லை. ஈஸ்வரன் விட்ட வழி, ஈஸ்வரன் விட்ட வழி. அந்த விபூதியை கடைசியாக பெரியவா கொடுத்த பிரசாதத்தை நெத்தியில் இட்டுன்னு குங்குமத்தை இட்டுட்டு அந்த விபூதியை ரெண்டு வாயில் போட்டுட்டு மேடைக்கு போகிறா. ஜனங்கள் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. மைத்ரீம் பஜத்தை பாட இந்த அம்மா ஆரம்பிக்கிறா. கண்மூடி பாடுறா. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல. அதுக்கு அடுத்து கட் பண்ணா ஸ்டாண்டிங் ஓவேஷன், விண்ண முட்டக்கூடிய கைத்தட்டு, பின்னி பெடல் எடுத்திருக்கான், விண்ண முட்டக்கூடிய கைத்தட்டு. அந்த அம்மா கண்முழிச்சு பார்த்ததற்கு பிறகுதான் தான் எப்படி பாடணும், நம்ம குரல் எப்படி உடஞ்சி மைத்ரீம் பஜத்துக்கு அந்த வசந்த் தேசாயினுடைய இசைக்கு எப்படி அப்படி ஒட்டி வந்தது, இது எப்படி இந்த மேன்மை நடந்தது, எல்லாம் அவன் செயல். இது நான் சொல்லலை. நீங்கள் எம்எஸ் அம்மா பெரியவா விஷயம்னு எப்போ இணையத்தில் தட்டினாலும் அப்படியே கண்ணில் ஜலம் கொட்டுற மாதிரி அந்த அம்மாவே சொல்லியிருக்கா. இது இந்த எக்ஸ்ட்ரீமாக இன்னொரு எக்ஸ்ட்ரீம் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு நாள் ராத்திரி ஒரு 1:30 மணி இருக்கும். மாட்டு சத்தம் எதில் நீங்கள் கோசாலையில் பெரியவா எல்லாரையும் பார்க்க சொல்லியிருக்கா. மத்தியானத்துலேருந்தே 4-5 வெட்டினரி டாக்டர்ஸ் பார்த்துட்டு வந்துட்டாங்க. கடைசியில் வந்த டாக்டர் சொன்னாராம், அந்த மாட்டு வயிற்றில் இருக்க கன்றுக்குட்டி செத்து போச்சு, அதுவா கீழே வரலன்னா மாட்டுக்கும் ஆபத்து கன்றுக்குட்டிக்கும் ஆபத்து, கார்த்தால பார்த்துக்கலான்னு போயிட்டாராம். இதை பெரியவாள்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. 1:30 2, 2:30 3 கிட்ட நெருங்கும் போது அதிகாலை வேளை இந்த மாட்டினுடைய பிரசவ வலி தாங்காமல் அது கொடுக்குற சத்தத்தை கேட்ட பெரியவா தானே ஒரு அரிக்கலாம்பை எடுத்துட்டு மாட்டு தொழுவத்துக்கு கோசாலைக்கு போய் எந்த பசுவோ அந்த பசுவை தான் கண்ணோட கண்ணு வச்சு பார்த்து அப்படி தாண்டாங்கட்டையை தடவி கொடுத்துருக்கார். நீங்கள் நம்புறது நம்பாது உங்களுடைய பிரியம் என் நண்பர்களே. இந்த Dharisanam Digital நேயர்களுக்கு சொல்கிறேன், அடுத்த மூன்றாவது நிமிடம் உள்ளே இறந்ததுன்னு மருத்துவரால் வெட்டினரி டாக்டரால் சொல்லப்பட்ட கண்ணுக்குட்டி துள்ளி குதிச்சு சத்தத்தோடு ஓடி வந்துடுது. பெரியவா போய் அவர் வேலையை பார்க்க போயிட்டார். மறுநாள் காலில் அந்த மருத்துவர் எழுதுகிறாராம், இது அறிவியலால் மட்டுமல்ல ஆன்மீக மகத்துவத்தால் மட்டும்தான் நடந்ததுன்னார். இப்படி அதிசய அற்புதங்களை இந்த மண்ணில் நிகழ்த்தி காட்டிய காஞ்சி மாமுனி, காஞ்சி மாமுனி கருணை கடல். மீண்டும் நாளை தரிசனம் டிஜிட்டலில் சந்திப்போம். பெரியவாவை பற்றி சிந்திப்போம்.